நாங்கள் நுட்பமாக பயன்படுத்தி செய்தோம்னா கூடிய விளைவு, இலகுவான உற்பத்தியை பார்க்கலாம்.
இந்த மழை தண்ணி இல்லாமல் வாரதை எல்லாத்தையும் ஒன்றும் பிரயோசனப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ, கூரையில் உங்களை வீட்டுக்கு பெய்கிற மழை.
கிச்சனில் வார கழிவுகளை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு படம் மண் போடுவீங்க.
ஓ ஓ இது சீனி கரைச்சி வச்சு கிடக்க.
மண்
ஏனென்றால் 100 கிராம் பச்சை மிளகாய் கொண்டு போட்டு அந்த மண் குளத்தை கட்டு மண் அடிக்க பயப்படும்.
ம் ம் வணக்கம். கனடா மிசிசாகாவில் இருக்கின்ற நாகராசா அண்ணனுடைய வீட்டு மரக்கறி தோட்டத்தை நாங்கள் இங்கே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இவர் தாயகத்தில் கிளிநொச்சி கிருஷ்ணபுரத்தில் 1975ஆம் ஆண்டிலிருந்து 2022ஆம் ஆண்டு வரை, அதாவது ஏறக்குறைய 47 ஆண்டுகள் விவசாயம் செய்து பல சாதனைகளையும் விருதுகளையும் பெற்றிருக்கிறார். ஒரு ஏக்கர் அளவிலான நீர்ப்பாசன குளத்தை வெட்டி கிளிநொச்சி மக்களின் நன்மதிப்பையும் பெற்றிருக்கிறார். வயது முதிர்ந்த காலத்தில் கனடா வந்தவர் சும்மா இருக்கவில்லை. இங்கே தான் இருக்கின்ற வீட்டின் பின்புறம் காடு போல் இருந்த சிறிய நிலத்தை சுத்தம் செய்து பண்படுத்தி மரக்கறி பயிர்களை பயிரிட்டு விவசாயத்தில் தனக்கு இருக்கும் அனுபவத்தை கொண்டு இயற்கை விவசாயம் செய்து மற்றவர்களுக்கு ஒரு முன் உதாரணமாகவும் இருக்கிறார். ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற உந்தலில் ஊக்கம், கடின உழைப்பு, சுறுசுறுப்பு, விடாமுயற்சி போன்றவை இவருக்கு வெற்றியை கொடுக்கின்றன. இவர் பயிரிட்ட பாவல் நல்ல விளைச்சலை கொடுத்துள்ளது. பயிருக்கு தேவையான பசலையை இவரே தயாரிக்கிறார். வீட்டு கூரையில் இருந்து வரும் மழை நீரை சேகரித்து அதையே பயிருக்கு நீர்ப்பாசனம் செய்கிறார். பூச்சி தாக்கத்தால் இருந்து பயிர்களை காப்பாற்ற பூச்சி மருந்தை இவரே தயாரிக்கிறார். வாருங்கள், அவரிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சரி, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன மாதிரி நீங்கள் இந்த பாவல் தான் இந்த முறை உங்களுக்கு சரியாக வந்திருக்கு.
ஓ ஓ இப்போ என்னென்றால் எனக்கு பாவல் ஒரு ராசியான பயிரும் விருப்பமான பயிரும். அதை நாங்கள் நுட்பமாக பயன்படுத்தி செய்தோம்னா கூடிய விளைவு, இலகுவான உற்பத்தியை பார்க்கலாம். ஆனால் திட்டமிட்டதையும் செய்ய வேணும். நான் 2022 வந்தேன். அப்போ நான் சும்மா அந்த சுவரில் இந்த சுவர் எங்கே போய் இடம் இல்லை தான் நெஞ்சு. அப்போ இடம் இல்லாத இடத்த நாங்கள் தேடணும்.
இந்த வீட்டின் சுவரில் ஆணியெல்லாம் அடித்து அதில் நூல்களெல்லாம் கட்டி நல்ல வடிவாக அமைச்சிருக்கிறார் இந்த தோட்டத்தை. அதை நீங்கள் இப்பொழுது பார்த்துட்டுருக்கிறீர்கள்.
போன வரையும் இந்த சுவருக்கு மட்டும்தான் நெட் போட்டு அடித்து விட்டேன் நான்.
மற்றது இன்னொரு விஷயம் என்னென்றால், இந்த கீழே நிலத்தில் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பெரிய பெரிய பொட்டுகளில் மண்ணை நிரப்பி நல்ல வடிவாக செய்திருக்கிறார். அதில் இருந்தால் இந்த கொடிகள் மேலே போய் இந்த சுவரில் படிஞ்சோன்று இருக்கு.
இதில் என்ன ஒன்றை நீங்கள் காட்டலாம். இங்கே பாருங்க, இது ஒரு தொழில்நுட்பம். இதில் ஒரு 6 இன்ச்சு பைப்பு, பாலித்தீன் பைப்பு கிடக்கு.
ம்
இந்த பைப்பு அடி நிலம் மட்டும் போகும். இதில் ஓட்டைகள் போட்டு கிடக்கு.
இந்த ரைட்டா. ம் இந்த இதுக்குள்ள என்ன இருக்குது இந்த நடுவில்?
இந்த நடுவில் வந்து இந்த பழங்கள் மரக்கறிகளோட கழிவுகளை அதுக்கு போட்டு தண்ணியை ஊக்க விட்டேன் என்றால் சரி, இது நான் மூடி தான் விடுறேன் நான்.
சரி, தண்ணியை ஊற்றி விடுவீங்க. ம் ரைட்.
ஏனென்று சொன்னால் நுழம்போல் பிரச்சனைக்காக மூடி விடுறேன் நான்.
ம்
அப்போ இது ஒரு தொழில்நுட்பம். இது இந்த அதாவது இந்த செடிகளில் வீட்டு கழிவுகளையே பயழையாக்கும். அதுதான் தொழில்நுட்பம். அடுதான் மழை நீர்.
ரைட். என்ன செய்திருக்கிறார் என்றால், மழை தண்ணி கூரையிலிருந்து வார தண்ணியை வார பைப்பை நீங்கள் இந்த பைப்பை பார்த்து கொண்டீங்கள். இதே அப்படியே அந்த கீழே இருக்கிற ட்ரம்மில் நிரப்பி இங்கே இருந்து அந்த வேறு ஒரு பெரிய டேங்குக்கு அனுப்புகிறார். முழுக்க முழுக்க மழை தண்ணி வீட்டின் இது இல்லை. இதே மாதிரி எத்தனை இருக்குன்னு சொன்னீங்க?
இதில் 4
4. பேந்து இந்த இதை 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 நிரப்பின உடனே ஒரு ஓட்டர் பம்ப் வச்சுக்கிறீங்களே என்ன?
இந்த மோட்டர் கிடக்கு, இந்த கிடக்கு.
இதுக்குள்ள ஒரு மோட்டார் ஒன்று இருக்குது, காட்டுங்க.
இது நான் நுழம்பு வந்தாலும் வந்து மூடி கிடக்கு. அது உள்ளுக்கு காட்டுக்கு மோட்டர் கிடக்கு.
இவர் என்னடால் இது பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டார் ஒன்று இருக்குது. இந்த மோட்டரில் இருந்து அந்த பெரிய டேங்க் பின்னுக்கு இருக்குது. அந்த டேங்குக்கு இந்த தண்ணியை மோட்டர்லேருந்து அங்கே அனுப்புகிறார். இல்லை டண்டி டேங்க் இருக்குது என்ன? அப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு அந்த டேங்கை பார்த்துட்டு வரோம்.
ரெண்டு டேங்க், பெரிய பெரிய டேங்க் ரெண்டு, அதை விட சின்ன பெரல்கள் 6 கிடக்கு.
இதே மாதிரி இந்த பேரலில் 4 பேரல் இருக்குன்னு சொன்னீங்க. மேலே கூரையிலிருந்து வர தண்ணி ஒவ்வொரு பேரலில் இருந்து முட்டின உடனே இந்த தண்ணியை அங்கே மாற்றுவீங்க.
ஓ,
அந்த பெரிய டேங்க்
உடல் இதுக்கை வந்து இதால் வந்து இதுக்கு லோட் பண்ணும்.
இது இந்த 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 இதில் வாரது.
இந்த பைப் வந்து இதுக்கு லோட் பண்ணும்.
இது கூரையிலிருந்து வாரதோ இதுக்கு வரும்.
ஓ, அப்போ இதுக்கு ஒரு மோட்டர் கிடக்கும், கிடக்கு. இதிலும் கிடக்கு மோட்டர் இந்த கிடக்கு.
ம் நீங்கள் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு மோட்டர் வச்சுக்கிறீங்க.
சரியல்லோ.
சரியா?
அப்போ இதில் வார தாண்டி இது ஃபுல்லான உடனே இந்த மோட்டரை போடுவேன்.
ம்
6 பேருக்கும் போட்டால் 1100 தண்ணி வரும்.
இந்த பேரலில் இருந்து மாத்திரம் 1200 லீட்டர்.
ஓ, இந்த
6 பேரல் இல்லையா?
ஆறிலும் மற்ற அது ரெண்டுலும் 2000.
1000 1000.
ஓ,
அந்த மேலே இருக்கிற நீங்கள் இந்த மெயின் டேங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிறது 1000 லீட்டர், கீழே இருக்கிறது 1000 லீட்டர், இல்லாமல் 2000 லீட்டர்.
கீழே 1000
இந்த பேரலையும் சேர்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்?
3200. அதுக்கு மேலே கிடக்கு, அங்கே கிடக்கு, அதில் ஒன்று, அங்கே 2
நீங்கள் அந்த பேரல் அது அதை தவிர இதில் இருக்கிறது மாத்திரம் 3200.
3200. அதை விட அது 2 பெரல், அங்கே 2 கிடக்கு உள்ளுக்கு.
சரி, ஓகே. அப்போ இந்த மழை தண்ணி இல்லாமல் வாரது எல்லாத்தையும் கொண்டு பிரயோசனப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்க.
மற்ற ஓ, கூரையில் உங்களை வீட்டுக்கு பெய்கிற மழை தண்ணும் வீணாக போக விட மாட்டேன்.
ம்
சரி, முழுக்க என்னுடைய திட்டம் விடல் செட்டப் தான். எல்லாம் ஒரு 5 சென்ட் சம்பளம் கொடுக்க இல்லை.
இந்த கிரீன் வேர் தான் மேலே போகுது.
இது மேலே போகுது,
ஓ, மேலே போய் அந்த டேங்கை நிரப்புது.
டேங்கர் போகுது,
இது வந்து தண்ணி எடுக்கிற பாதை.
இது வெளியால் போகிறது.
சரி சரி. இதில் இருந்து இதை ஓப்பன் பண்ணால் தண்ணி வரும். சரி.
இதை திறந்து விட பார்க்க போறீங்களோ?
இல்லை இல்லை, தேவை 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 தேவை.
ஓகே, இதை இழுத்து விட்டால் தண்ணி வருது.
ம்
இதை கொண்டு அதில் வச்சுட்டு இதுக்கு இந்த தண்ணி எடுத்து அதுக்கு விட்டுட்டு அந்த மோட்டரை அதுக்கு வச்சுட்டு அதை அடித்து இதுக்கு ஏற்றுவேன்.
ஓகே, சரி.
அவள் தண்ணி இதால் அங்கே போய் அவரே அங்கே மேலே ஏறுவார்.
ம் நாங்கள் இனி அடுத்தது இதை பார்ப்போம், இல்லை இந்த மண்ணலை பற்றி கேட்போம்.
சரி வார்.
நீங்கள் இந்த பொட்டுகளுக்கு பாவிக்கிற மண் எங்கே எடுக்கிற நீங்கள்?
ஓ, இப்போ என்ன பிரச்சனையாண்டா,
ம்
22 நான் இங்கே வந்த போது இதெல்லாம் ஒரு புல்லும் வெள்ளக்காடும் கல்லுகளை
ம் நீங்கள் இவ்வளவு 2022 இங்கே வந்த நீங்கள்.
இப்போ ஓ அப்படி இருந்தது. தண்ணி இப்போ கடத்த இயலாது.
அப்போ இந்த வீட்டுக்கு பின்னாலே எல்லாம் ஒரு காடு மாதிரி இருந்திருக்கு.
அப்போ காடு மாதிரி ஒரு பயன்பாடுலாம் கிடந்து சும்மா கிடந்தது. அதான் கல்லை ஏற்றி குறைச்சி விட்டோம். அப்போ நான் வந்து பார்த்தேன், ஒரு குழியும் ஒரு குழி நிலமோ ஒரு துளி நீரோ விரயமாகாமல் பார்த்ததென்ற வெற்றி தான் என்ற வாழ்க்கை.
ம். ஓ சரி.
அப்போ இதை நான் பயன்படுத்தணும் என்று போட்டு தண்ணியை மழை தண்ணியை சேகரிக்கணும் என்றால் உயரமான இடத்துல டேங்கை வச்சா தான் இலகுவாக தண்ணியை பாய்ச்சலாம்.
ம். அதில் எடுக்கலாம். அப்போ இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணீங்க உயரமான இடமா?
கரெக்ட். கல் கும்பியாக கிடந்ததை அதை தண்ணி டேங்கை ஆக்கிறேன். ஆகி அந்த செட்டப் செய்து போட்டு இந்த இதெல்லாத்தையும் புல்லுகள் எல்லாத்தையும் கொத்தி துப்புரவு பண்ணி போட்டு மருமகனை சொன்னேன், இதை உயர்த்தணும்.
ம்.
ரெண்டா பிறகு அவர் இந்த பண்டல் பண்டலாக கொண்டு வந்து தாராங்க. அதில் மண் தந்து விட்டார், காட்டு மண்டம் என்ன ஒன்று சொல்லி. அதுதான் பயண மண். அதை கொண்டு வந்து தான் போட்டு கொண்டு வந்து இப்போ இது ஒரு வித்தியாசமான மெத்தடில் செய்யப்படுது. இப்போ என்னென்ன போடு.
இல்லை, நாங்கள் அங்கே போகிறதுக்கு முன்னாலே இந்த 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 காயலை பற்றி பார்த்துட்டு போவோம். இது வந்து துபாய் பூசணின்னு சொல்கிறேன்.
ஓகே, இந்த இது இந்த கொடி தான்
இது அதுவும் இது உண்டு.
ஒரே
இது கொஞ்சம் கொஞ்சம் கழட்டி விடுறீங்களா பாப்போம்.
இது இது பழத்துட்டுது, இது வந்து முத்திட்டுது.
இது துபாய் பூசணி. நான் சின்ன பூசணிக்காயில தான் பார்த்துருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இது நெத்தாச்சுதென்றால் ஒரு வருஷத்துக்கு வச்சு பாவிக்கலாம்.
எடுத்து போட்டு எடுத்து போட்டு.
நெத்தாகிறதுக்கு தான் விட்டு கிடக்கு.
ம் ம். ஊரில் இருக்குது சக்கரை பூசணி இருக்குது, நீத்து.
அந்த இந்த அங்கே போட்டிருக்கணும்.
எங்கே இருக்குது? இது வந்து நீத்து பூசணி மாதிரி இருக்குது.
அந்த போஞ்சி அப்படி எடுத்தீங்களா அங்கே பார்த்து என்ன இருக்குண்டு.
ம் ம் ம். சக்கரை பூசணி மாதிரி தான் இருக்குது.
ஓ, அதை பார்க்குறேன்னா அங்கே அங்கே கிடக்கு.
ம் ம் ம். மற்றது என்ன மண் பாவிக்கிற நீங்கள் இதுக்கு?
ஓகே, இப்போ என்னன்னு சொன்னால் நான் வந்து பயலையை தயாரிக்கிறேன்.
ம். ஆ சரி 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 சரி.
எப்படி தயாரிக்கிறேன்னு சொன்னால் இந்த பாருங்க, இதை காட்டுங்க. இது வந்து நான் தயாரித்த பயலை.
ம் ம்
அப்போ என்ன மாதிரி தயாரிக்கிறேன்னு சொன்னால், இப்போ வீட்டில் வார கழிவுகள், பிளாஸ்டிக், பீங்கான், உலோகங்கள் தவிர அடுத்ததை கொண்டு வந்து இப்படி ஒரு பெரலில் போட்டு போட்டு ஒரு படை அந்த கஞ்சில் போடுறது, ஒரு படை சாதாரண மண்ணை போடுறது.
ம் ம். அது நீங்கள் இந்த சமையலறையில் மிஞ்சிற அந்த வேஸ்ட்டாக வர இதுகளை கொண்டு வந்து ஒரு இதுக்குள்ளே போடுறது.
ஒட்டு உதாரணத்துக்கு அங்கே காட்டுறாங்க என்ன போட போடுறோம், சும்மா மண்ணை போடுறது, பேருந்து அந்த காயை போடுறது, அப்படி அப்படி மாறி போட்டுட்டு இதுக்கு அந்த ஓட்டை போட்டு வந்தா
ஓ, அதை போட்டு அதுக்கு மேலே என்ன போடுற நீங்கள்? மண்ணை போடுறது. ம் ம். ஒரு சைட் வழியே ஓட்டை போட்டிருக்கா.
ஓ அதுக்குள்ளே தண்ணியை விட்டு இதை வேலை செய்ய அந்த சினோ முடிஞ்ச உடனே நாக்கிளி புழுக்கள் வரும்.
ம்
ஒரு 5-6 புழுவை பிடிச்சி விட்டு விட்டால் பெரிய நாக்கிளி புழு விவசாயின்ற தோழன்.
ம் அது சரியா.
மண்ணை வளமாக்கி எங்களுக்கு தாரது நாக்கிளி புழு தான்.
ம் ம்
எல்லாருக்கும் அது விளங்குது இல்லை. அந்த ரசாயனங்களை நாங்கள் பாவிச்சோம்னு சொன்னால் நாக்கிளி புழுலாம் செத்து போயிடும், மண் வளமாகாது. அப்போ அந்த மண்ணை வளமாக்கி மழை நீரை நான் பயன்படுத்தப்பட்ட வழியாகத்தான் இந்த பயிர்கள் செழிப்பாக வந்திருக்கு.
ம் ம்.
வேறென்றாலும் மழை நீரை பயன்படுத்துகிற இயற்கையோடு போகட்டும். இது
அப்போ நீங்கள் இங்கே பாவிக்கிற மண்ணுகளெல்லாம் கடையில் வாங்குற ஒரு களம்
ஒரு கால் இந்த ஆரம்பம் போன 23 22 23 ஒவ்வொரு பேக் வேண்டினது பள்ளமாக கிடந்தது நிரப்புறதுக்கு தான்.
அந்த இடத்த நிலவரத்துக்கு
அதன் பிறகு இதெல்லாம் நான் பல தயாரிப்பு, இது பயணமான தயாரிப்பு.
நீங்கள் உங்களோட பாலிலேயே தயாரிக்கிறது.
இந்த பாருங்க ரெண்டு சரியல் இதில் ஒன்று.
பார்த்துருந்தேன்.
இதை நாங்கள் திறந்து விட்டோம் என்று சொன்னால் நுழம்புகள்
இது இதுக்குள்ள நீங்கள் கிச்சனில் வார கழிவுகளை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு படம் மண் போடுவீங்க.
ஓ ஓ
மண் போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கிச்சனில் வாரதை போட்டு தண்ணி விடுறீங்களோ, தண்ணி விட்டு இந்த இதுன்ற கரையில் ஓட்டையும் போட்டு விடுவீங்க.
ஓ தண்ணி விடணும். ஓட்டையும் போடலாம்.
ஆ ஓகே.
இல்லாட்டா அந்த தண்ணியை எடுக்கிறதுக்காக வேண்டி இதில் வர தண்ணியை நாங்கள் எடுத்து பயிருக்கு விட்டால் என்ன பகலியாக இந்த எனக்கு ஒரு டேப் போட்டுருக்கோம்.
ம் பசலையாக இருக்கும். ஓ ரைட் ரைட். இதில் வார தண்ணியே மேலே எடுக்கலாம்.
இப்போ இதுக்குள்ளே தண்ணியை விட்டுட்டு இந்த டேப்பை திறந்து விட்டு அந்த வருது தண்ணி
ம் போடுங்க போடுங்க. ஓ அந்த தண்ணியை எடுத்து பயிர்களுக்கு விட்டால் அதுவும் பசலையாக வரும்.
பயிருக்கு விட்டால் சுத்தமான என்னென்றா
ஆ அப்போ இது இப்படி விட்டுட்டு எவ்வளோ காலத்துக்கு இப்படி விடுவீங்கள்?
இந்த போகம் செய்தால் அடுத்த போகத்துக்கு எடுக்கணும்.
ஒரு வருஷத்துக்கு இருக்கும்.
இது
நாராச அண்ணன் அவர்கள் இங்கே தன்னுடைய தோட்டத்துக்கு பூச்சிகளுக்கு அடிக்கிற மருந்தை அவரே தயாரிக்கிறார். என்ன மாதிரி தயாரிக்கிறான்னு இப்போ சொல்கிறார், நீங்கள் கேளுங்க.
இந்த வாங்க, இது பங்காசுக்கு. இது இந்த தயாரிப்பு மூலப்பொருள் வேறு.
ம் அப்போ நீங்கள் இதில் இந்த பூச்சி கண்டு வச்சுக்கிறீங்கள், ஃபங்கஸை கண்டு வச்சுக்கிறீங்கள், வித்தியாசம் வித்தியாசமாக எல்லாம் செய்து வச்சுக்கிறீங்க.
இது ஓ ஓ இது சீனி கரைச்சி வச்சு கிடக்க. ஏனென்றால் தேனிலையான் இல்லாத இடங்களில் தேனிலையான் மிக முக்கியம்.
ம் ம் இந்த சரி இந்த
பூச்சி இல்லையான் இல்லையென்று சொன்னால் மகரந்த சேர்க்கை இல்லாட்டா விளைவு வராது.
ம்
இந்த குளவியல் தேனிலையான்கள்
இது ஒரு நான் கேள்விப்படாத நல்ல புது விஷயமா இருக்குது.
இல்லை உண்மை.
நீங்கள் சீனி தண்ணியை கரைச்சி போட்டு போட்டால் தேனீக்கள் வரும். அப்போ சரி மகரந்த சேர்க்கை சோமன்னு சொல்லும்.
மகரந்த சேர்க்கை இல்லாட்டா விளைவில்லை.
சரி சரி ஓகே.
அவனை பூச்சியாலே இறைவன் சும்மா விட படைச்ச அத்தனையுமே பலனோடு தான் படைக்கப்பட்டிருக்கு, நாங்கள் பயன்படுத்த இல்லை.
ம் சரி. மற்றது இந்த பூச்சி நாசினி அதை பற்றி சொல்லுங்க.
ஓகே, இது பூச்சி நாசினி வந்து
ம்
மணந்து பார்த்தா பயப்படுவீங்கள், ஆனால் பயப்பட தேவையில்லை. இந்த பாருங்க, நான் மணந்து பார்த்துட்டு எல்லாம்
ம்.
பூச்சி நாசின்ற மனம் தான் மணக்கும்.
ரைட்.
சரியல்லோ? என்ன
இந்த இந்த காலிக்கின்ற மனம் அடிக்குது. காலிக்கின்ற மனம் சாடே.
இதெல்லாம் வடிகட்டி, இனி வடிகட்டி தான் இந்த
ஓ ரைட், ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் பம்புகள் வேறு வேறு பம்ப் சேர்த்து வச்சு கிடக்கு. என்னண்டா இது வேணும் ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு.
ம்.
அப்போ இதில் என்ன இது இது கூட தயாரித்து மனதில் பாதிப்பு கிடக்கு.
அப்போ என்ன என்ன இதுக்கு என்ன சாமான்? ம்
ஓகே ஓகே, தேவைக்கேற்ற மாதிரி கலந்து கொள்ளலாம்.
ம்
இதுதான் அதன் அளவு கணிப்பீடு. என்னென்றால் 100 கிராம் பச்சை மிளகாய், நல்ல கார மிளகாயாக இருக்கணும்.
ம் ம்
காரம்தான் இந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துது.
ம்
காரமும் மணமும் அதை முக்கியமாக கவனிக்க வேண்டியது. காரம், மணம், வேப்பெண்ணெய், கிருமி, அது ஒரு கிருமி நாசினி
ம். ஓ அப்போ என்ன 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 போடுறீங்க?
நான் எனி சொல்கிறேன்.
பச்சை. ஆ. ம்.
அதில் தன்மை தான் சொன்னேன். காரம் கூடின மிளகாய் 100 கிராம்,
ஓ.
உள்ளி கூடு 100 கிராம்,
ம் ம்.
இஞ்சி 50 கிராம். இவ்வளவையும் போட்டு மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
இப்போ காரம் கூடின மிளகாய் 100 கிராம், உள்ளி 100 கிராம், மற்றது 50 கிராம் இஞ்சி.
இஞ்சி இஞ்சி இஞ்சி
இந்த மூணு தான் முக்கியமான.
இதை போட்டு மிக்சியில் அடித்து வடிய கூழை எடுத்து கொண்டு வந்து இப்படி ஒரு டியூப்பு வள்ளி எடுத்து வடிகட்டணும்.
ம் ம்
வடிகட்டி வச்சு எல்லாம் நெட்டு கிடக்கு.
ம்
வடிகட்டி இப்படி பீங்கான் போத்தில் விட்டு வைக்கணும்.
ம் ம்.
பிளாஸ்டிக் போட்டில் விடக்கூடாது.
ஆ.
ஓகே, அப்போ இதுக்காக விட்டுட்டு விடக்கு முன்னம் வடிகட்டி போட்டு வேப்பெண்ணெய் கலக்கிறோம்.
ம். பிறகு தண்ணி ஒன்று மிக்ஸ் பண்ணுறேன் இல்லை?
ஆனால் அடித்து போட்டு நல்ல ஓலை கேள்வி கேட்ட என்னென்றால் இதுவளம் 1 லீட்டருக்கு தான் இந்த கணக்கு.
ம். ஓ சரி.
1 லீட்டர் தண்ணி தான் இது கணக்கு.
ஆ, இவ்வளத்தையும் செய்து போட்டு நீங்கள் சொன்ன 100 கிராம் 100 கிராம் 50 கிராம் மட்டும் சொன்ன இதை அடித்து போட்டு எவ்வளோ லீட்டர்? 1 லீட்டர் தண்ணியோட சேர்க்க மிக்ஸ் பண்ணுவோம்.
1 லீட்டர் தண்ணியை சேர்த்து நீங்கள் அப்படியே ஊற விட்டு வடித்து புளிஞ்சு எடுங்க.
சரி. ஓகே.
அந்த புளிஞ்சு வாரதுக்குள்ளே ஒரு 75 ml வேப்பெண்ணெய் விடுங்க.
மில்லி லீட்டர் 75 மில்லி லீட்டர்
மில்லி லீட்டர் வேப்பெண்ணெய் விட்டால் வடிவ
பண்ண விட்டு அப்போ 4 முக்கியமான இதுகள் உங்களுக்கு இந்த இது செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது.
நாலு தன்மைகளை சொல்கிறோம். வெங்காயம் வந்து காரத்தோட, சாரி உள்ளி வந்து காரத்தோட மணம்.
வெங்காயம் மட்டும் சொல்கிற நீங்கள் உள்ளிய. ம்
அடுத்தது பச்சை மிளகாய் காரம்.
ம்.
அடுத்தது வந்து பச்சை மிளகாய், உள்ளி, இஞ்சி, இஞ்சியும் காரமும் மணமும் வருது. வேப்பெண்ணெய் கிருமி நாசினி.
கிருமி நாசினியா?
இது எல்லாம் நாங்கள் சாப்பிட்ற உணவில் உள்ளது. எந்த நச்சுத்தன்மையை மற்றது நிலத்தையும் பழுதாக்காது.
சரி சரி.
அந்த கணக்கு இதுதான். இவ்வளோ வந்து 1 லிட்டர் தண்ணியை
இவ்வளவும் நீங்கள் அந்த இந்த சேர்த்து வச்சுக்கிற இதுக்குள்ள ஊற்றி போட்டு அடிப்பீங்க.
ஓ இதுக்கு வந்து அடிக்கும். அதுதான் பழுது. ஏன்னா அந்த நிப்புலெல்லாம் பழுதாக போகும். அப்போ இதுகள் வேறு சேவைக்கு வந்தால் இதை சேர்த்து வச்சு விட்டோம் என்றால் இது பழுதான என்ன, இது பழுதான என்ன, தூக்கி எறிஞ்சு போட்டு மற்ற கோழி அடிக்கிறானே.
ஆ சரி சரி. ம் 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 ம். ஆ சரி. எந்த பயிருக்கு இது முக்கியமாக பாவிக்க வேண்டியது?
என்னென்று சொன்னால் நீங்கள் உப உணவு பயிர் எதுவாக இருந்தாலும் பாவியுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
பாவிக்கலாம். பூச்சி இருக்கோ இல்லையோ கட்டாயமே நாங்கள் ரெகுலராக செய்துருக்கோம்.
பூச்சி இல்லாட்டா அடிக்க தேவைப்படாது.
தேவைப்படாதா?
ஆனால் இடைக்கிடை அடித்து விட்டால் அந்த மணத்துக்கு பூச்சிகள் வராது.
அந்த முக்கியமாக எந்த பயிரிலே அந்த பூச்சியின் தாக்கம் கூடுதலாக இருக்கும்?
பெண்ணென்றால் என்ற அனுபவத்துக்கு எந்த பயிரிலும் கடும் நைட்ரஜன் கூடி தழைச்சத்து கூடிச்சது என்றால் பூச்சிக்காக கட்டாயம் வரும்.
ஆ ஆ ஆ.
அதை உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு இருட்டுக்குள்ளே ஒரு வெளிச்சத்தை கண்டால் ஈயல் வந்து அங்கே மொய்க்கும், அது இயற்கை.
ம் ம்.
அதே போல் பகலில் எங்கே கருமையான பச்சை இருக்கோ காற்றில் வர பங்கஸ் என்ன, கிருமி என்ன, பூச்சி என்ன பறந்தாங்கான்னு தொற்று. அப்போ நாங்கள் கணக்கான நைட்ரஜனை கொடுக்கணும்.
சரி சரி.
பாருங்க, இதுதான் கணக்கான நைட்ரஜன்.
நீங்கள் நைட்ரஜன்ன்றது என்ன?
தழைச்சத்து, தழைச்சத்து.
இது தழைச்சத்து. இப்போ இதில் வர்ற மருந்தை பற்றி தான் நினைச்சேனுங்க.
நோ நோ, இது மருந்து முடிஞ்சது, மருந்து சொல்லிட்டேன்.
ஓ ஓ. ம்.
நீங்கள் பூச்சி வாரதுக்கு வளம் கேட்ட நீங்கள் அந்த பூச்சி வாரதுக்கு காரணமே இந்த இலியல் தான் காரணம்.
ஓ ஓ ரைட். ஆ சரி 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 சரி. ஆ ரைட்.
இது பாருங்க, இது ஒரு மண் பச்சையாக கிடக்கு.
ம் ம்
கரும்பச்சையாக இருந்தால் இரவு லைட்டில் வெளிச்சதுக்கு லைட் போட்ட மாதிரி இருக்கும்.
ம்.
பறந்து தானே வருது, அங்கே வருது.
அப்போ பூச்சிகள் வந்து வரும் அந்த இடத்துக்கு வரும்.
அப்போ அப்படி வராமல் இருக்க இதில் எங்கள் இல்லியலை பார்க்க தெரியும்.
ம்
பங்கஸ் வந்தது என்று சொன்னால் இந்த இலியலில் ஒரு கோடுகள் மாதிரி கலர் மாறும்,
ம். ஆனால் நான் அந்த பூச்சிங்களை கண்ணுக்கு தெரியாது.
கண்ணு தெரியாது.
அப்படியானது நாங்கள் அதை ஸ்ப்ரே பண்ணி விட்டால் சரி.
அதை ஸ்ப்ரே பண்ணால் சரி. இப்போ என்னண்டா அஞ்சு பாருங்க, இதில் வந்து முந்தி இங்கே இருந்து அடித்து தெளிவானதில்லோ இந்த சாடையை வந்துட்டேன்.
ம் ம் ம். ஆ இப்போ நீங்கள் இது வந்தப்போ இந்த பூச்சிகளால் இது வந்திருக்கு.
பூச்சி வேற கண்ணு வைரஸ் இருந்தாங்க.
வைரஸா?
ஃபங்கஸாக இருக்கலாம், வைரஸாக இருக்கலாம். அது லேப்பில் போட்டு பார்த்தா எடுப்பாங்க. இப்போ இது அடிக்க போகிறோம். அப்போ இது அடித்து போட்டு உடனே பிடுங்கி சமைச்சாலும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ம் ம். அது சரி.
ஏருங்க, ஏன் இதுக்கு வருது என்றால் இந்த ரெண்டு இல்லை இந்த கலரை பாருங்க,
ம் ம் ம். இது கொஞ்சம் லைட்டாக இருக்குது, கொஞ்சம் டார்க்காக இருக்குது.
இது அவ்வளவுதான். அப்போ நைட்ரஜன் நான் சொன்னேன், அமோனியத்திலும் யூரியாவிலும் நைட்ரஜன் சொல்கிறாங்க. அப்படிதான் எனக்கு விவசாய பீடத்தில் தரப்பட்ட வகுப்புகள் அதுதான்.
ம் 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 ம்.
நாம் யூரியாவில் 44% நைட்ரஜன் இருக்காம்.
நீங்கள் இப்போ விவசாயத்தில் படிக்கண்டா போய் படிச்சிருக்கிறீங்களா இப்போ எங்கள் இடத்துல?
ஒரு விவசாய பீட மாணவனுக்கு குண்டக சாலையில் என்னென்ன பாடங்கள் கற்பிக்கப்பட்டதோ அதுக்கு மேலான பாடங்கள் அதே விரிவுரையாளர்கள் ஊடாக எனக்கு தரப்பட்டது.
ம். ஆ சரி சரி சரி. ஆ.
அந்த மண்ணுக்கு மக்களுக்கு சேவையாற்ற தேவைப்பட்டபடியினால் கற்றன்.
ம். கொஞ்சம் தள்ளி.
இந்தாங்க, இதுக்கும் பிடிச்சி கிடக்கு, இந்தாங்க. அப்போ இதுலேருந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. இப்போ இதுக்கும் பிடிக்க போகுது.
ம்.
அப்போ அவருக்கு அடிக்க வேணும்.
அப்போ இதுகளுக்கெல்லாம் அந்த நீங்கள் மிக்ஸ் பண்ண அந்த இதை ஸ்ப்ரே போயிடும்.
அந்த அந்த பங்கசானம் அடிக்க சரி. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் குரங்கு வாழன் பைத்தங்காண்டு.
இந்த குரங்கு வால் இது கிட்டத்தட்ட சிவப்பாக இருக்குது.
ரெண்டு இனம் இங்கே வாங்க, பச்சை காட்டுறோம்.
பச்சையிலும் குரங்கு வால் இருக்குது.
இங்கே வாங்க கூடாது.
இதுதான் மற்ற குரங்கு வால்.
இதுதான் குரங்கு வாழன் மற்றது. இது நான் அறுவடை செய்துட்டேன்.
அப்போ இந்த குரங்கு வாலை விட வேறு என்ன இருக்குது பைத்தங்காயில்?
ரெண்டு நீளம் சொன்னால் குரங்கு வாழன் தான் சொல்கிறோம் நாங்கள்.
நீளமான பைத்தங்காயில்.
இது பொதுவாக குரங்கு வாழன் தான் சொல்கிறோம்.
பொதுவாக
இதை வந்து ரெண்டு இனம், சிவப்பும் கிடக்கு பச்சையும் கிடக்கு.
பச்சையும் இருக்குது.
மற்றது போஞ்சி.
சிவப்பு ஒரு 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 பர்பிள் கலர். நாகராசா அண்ணர் அவர்கள் பாவல் மாத்திரம் அல்லாமல் போஞ்சி, தக்காளி, கத்தரி, மிளகாய், பூசணி, வல்லாரை, பொன்னாங்கானி போன்ற பல பயிர்களையும் பயிரிட்டிருக்கிறார். வீட்டு தோட்டம் செய்வதால் உடற்பயிற்சி, மன மகிழ்ச்சி, இயற்கையான உணவு, ஆரோக்கியம் என்பன எங்களுக்கு கிடைக்கின்றன. இங்கே கிடைக்கும் மரக்கறிகளை நண்பர்கள், அயலவர்கள் என பலருக்கு பகிர்ந்து கொடுக்கிறார். மிகுதியை சந்தைப்படுத்துவதன் மூலம் வரும் வருமானத்தை தான் நடத்துகின்ற மனிதம் அறக்கட்டளை மூலம் வறியவர்களுக்கு கொடுத்து உதவுகிறார். அவருக்கு ஒரு வாழ்த்து கூறி இக்காணொளியை நிறைவு செய்யலாம். இக்காணொளி பிடித்திருந்தால் Thiru Way என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் இது போன்ற காணொளிகளை போடுவதற்கு உதவியாக இருக்கும். உங்கள் கருத்துக்களையும் நீங்கள் இங்கே பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.
துப்புரவு பண்ணி.